எந்த வேர்வைக்கும் வெற்றி ஒரு நாள் வேர்வைக்கும். இது உங்கள் SIVADHANYA ACADEMY. எட்டாம் வகுப்பு புதிய புத்தகத்தில் இருக்கக்கூடிய சொல்லும் பொருளும் முழுவதும் இந்த வீடியோல பார்க்க போறோம். நம்மளுடைய சேனலுக்கு புதுசா வரீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்ப பாருங்க, நிரந்தரம் அப்படின்னா காலம் முழுமையும், வன்மொழி அப்படின்னா மூணு சொல்லி இருந்துச்சுன்னா வளமிக்க மொழி அப்படின்னு அர்த்தம். வைப்பு அப்படின்னா நிலப்பகுதி, இசை அப்படின்னா புகழ், சூழ்களி அப்படின்னா சூழ்ந்துள்ள அறியாமை இருள் என்று பொருள். அடுத்து பாருங்க, தொல்லை அப்படின்னா பழமை அப்படின்னு ஒரு பொருள் இருக்கு, துன்பம் அப்படின்னு ஒரு பொருள் இருக்கு. விசும்பு அப்படின்னா வானம். விசும்பு என்ற சொல்லின் பொருள் என்னது? வானம். அடுத்தது மயக்கம் என்ற சொல்லின் பொருள் கலவை. அடுத்தது இரு திணை அப்படின்னா உயர்திணை, அக்ரிணை. இதைத்தானே சொல்றாங்க இரு திணை. இதை வந்து தொகை சொற்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. இரு திணை அப்படின்னா உயர்திணை, அக்ரிணை. அடுத்து பாருங்க, வளாமை அப்படின்னா தவறாமை. வளாமை என்ற சொல்லின் பொருள் என்ன அப்படின்னு கேட்டாங்கன்னா தவறாமை. அதே மாதிரி இது இலக்கணப்படி பார்த்தோம்னா செய்யுளிசை அளபடை அப்படின்னு பேரு. நம்ம இலக்கணத்துல தனியா பார்ப்போம். அடுத்து பார்த்தீங்கன்னா ஐம்பால் என்பது இதுவும் ஒரு தொகை சொல் அப்படின்னு சொல்றோம். ஆண்பால், பெண்பால், பலர்பால், ஒன்றன்பால் மற்றும் பலவின்பால் அப்படின்னா இதுதான் அது ஐம்பால் அப்படின்னு சொல்றோம். அடுத்து பாருங்க, மரபு அப்படின்னா வழக்கம் அப்படின்னு அர்த்தம். அடுத்து திரிதல் என்ற சொல்லின் பொருள் மாறுபடுதல். இப்போ வந்து பால் திரிஞ்சு போயிருச்சுன்னு சொல்ல என்ன அர்த்தம்? மாறுபட்டு போயிருச்சு. திரிதல் என்ற சொல்லின் பொருள் மாறுபடுதல். இப்ப நம்ம புணர்ச்சி விதிகளே நம்ம பார்ப்போம். தோன்றல், திரிதல், கெடுதல் அப்படின்னு சொல்லிட்டு வகைகள் இருக்கு. அது நம்ம தனியா இலக்கணத்துல பார்ப்போம். திரிதல் என்ற சொல்லின் பொருள் மாறுபடுதல். அடுத்து பாருங்க, செய்யுள் அப்படின்னா பாட்டு என்று பொருள். அடுத்து பாருங்க, தலால் அப்படின்னா தழுவுதல் என்று பொருள். தலால் அப்படின்னு என்ன அர்த்தம்? தழுவுதல், அதாவது பயன்படுத்துதல் என்று பொருள். தலால் என்ற சொல்லின் இலக்கண குறிப்பு செய்யுளிசை அளபடை அப்படின்னு அர்த்தம். அடுத்து பாருங்க, தூண்டுதல் அப்படின்னா ஆர்வம் கொள்ளுதல். அடுத்தது ஈரம் அப்படின்னா இரக்கம். அடுத்தது முழவு அப்படின்றது ஒரு வகையான இசைக்கருவி. முழவு என்பது ஒரு வகையான இசைக்கருவி. அடுத்து பாருங்க, நன்சை அப்படின்னா நிறைந்த நீர்வளத்தோடு பயிர் விளையக்கூடிய ஒரு நிலம். சரிங்களா? அடுத்தது புன்சை அப்படின்னா குறைந்த நீரால் பயிர் விளையும் ஒரு நிலம். சரிங்களா? வல்லைப்பாட்டு. வல்லைப்பாட்டு என்பது நெல் குத்தும் போது பெண்களால் பாடப்படக்கூடிய ஒரு பாட்டு தான் வல்லைப்பாட்டு அழைக்கப்படுது. பயிலுதல் அப்படின்னா படித்தல் நமக்கு தெரியும். பயிலுதல் என்பதன் இலக்கண குறிப்பு தொழில் பெயர் அப்படின்னு பெயர். சரிங்களா? அதுக்குடைய அர்த்தம் வந்து தொழில் பெயர். இலக்கண குறிப்பின்படி அது தொழில் பெயர். அல், தல், அம், ஐ, கை அதனுடைய தொழில் பெயர் விகுதிகள். அப்ப இந்த இடத்துல தல் அப்படின்னு சொல்லி வந்திருக்கா, அதனால இது ஒரு தொழில் பெயர். அடுத்து பாருங்க, நாணம் என்பதன் தொழில், அதுவும் ஒரு தொழில் பெயர் தான். நாணம் என்பதும் அம் அப்படின்னு இல்லையா, அதுவும் ஒரு தொழில் பெயர் தான். அதன் பொருள் வெட்கம். அடுத்தது செஞ்சொல் அப்படின்னா திருந்திய சொல். சரிங்களா? முகில் அப்படின்னா மேகம். கெடி கலங்கி மிக வருந்தி. கெடி கலங்கி என்ற சொல்லின் பொருள் மிக வருந்தி. அடுத்து பாருங்க, சம்பிரமுடன். இதெல்லாம் வந்து பிறமொழி சொற்களை வரும். சம்பிரமுடன் அப்படின்னா முறையாக. அடுத்தது சேகரம் அப்படின்னா அதுவும் பிறமொழி சொல்லுல வரும், கூட்டம் அப்படின்னு பொருள். அடுத்து பாருங்க, காங்கேய நாடு. கொங்கு மண்டலத்தில் இருக்கக்கூடிய இருபத்தி நான்கு நாடுகள்ல ஒன்றுதான் இந்த காங்கேய நாடு. அப்ப கொங்கு மண்டலத்துல எத்தனை நாடுகள் இருக்குன்னு சொல்றாங்க? இருபத்தி நான்கு நாடுகள். அதில் ஒன்றுதான் இந்த காங்கேய நாடு. விண்ணம் என்பதன் பொருள், அதாவது ரெண்டு சொல்லி இருந்துச்சுன்னா விண்ணம் என்பதன் பொருள் சேதம். அடுத்தது வாகு அப்படின்னா சரியாக. காலன் அப்படின்னா யமன். சரிங்களா? காலன் என்ற சொல்லின் பொருள் யமன். அடுத்து பாருங்க, மெத்த அப்படின்னா மிகவும். தீர்வன அப்படின்னா நீங்குபவை. தீர்வன என்ற சொல்லின் பொருள் நீங்குபவை. அடுத்து பாருங்க, உபசமம். இது ஒரு பிறமொழி சொல். உபசமம் என்பதன் பொருள் அடங்கி இருத்தல். அடுத்து பாருங்க, நிழல் இகழும் அப்படின்னா ஒளி பொருந்திய என்று பொருள். பேர்தற்கு அகற்றுவதற்கு. திரியோக மருந்து. திரி அப்படின்னாலே மூன்று அர்த்தம். அப்ப மூன்று யோக மருந்துகள். அடுத்து பாருங்க, தெளிவு அப்படின்னா நற்காட்சி. திறந்தன தன்மையுடையன. கூற்றவா பிரிவுகளாக. அடுத்தது பூனாய் அணிகலன்களை அணிந்தவளே, அணிகலன்களை அணிந்தவளே. அடுத்து பிணி என்ற சொல்லின் பொருள் நோய். சரிங்களா? பிணி என்ற சொல்லின் பொருள் நோய் அல்லது துன்பம். அடுத்து பாருங்க, ஓர்தல் அப்படின்னா நல்லறிவு. ஓர்தல் என்ற சொல்லின் பொருள் நல்லறிவு. சரிங்களா? அடுத்தது பிறவார் அப்படின்னா பிறக்க மாட்டார். பிறவார் என்ற சொல்லின் பொருள் பிறக்க மாட்டார். பிறவார் என்பது ஒரு வினையாளனையின் பெயர். அப்படின்னு அர்த்தம்? பிறவார் அப்படின்னா அதனுடைய வேர்ச்சொல் பிற அப்படின்னு வரும். சரியா? அடுத்து பாருங்க, நித்தம் நித்தம் அப்படின்னா நாள்தோறும். மட்டு அப்படின்னா அளவு. சுண்ட அப்படின்னா நன்கு. வையம் என்பதன் பொருள் உலகம். வையம், மேதினி, பார் இதெல்லாம் எதை குறிக்கும்? உலகம் என்பதை குறிக்கும். அடுத்தது பேணுவையேல் அப்படின்னா பாதுகாத்தல். திட்டுமுட்டு தடுமாற்றம். அடுத்தது கலன் அப்படின்னா அணிகலன். அடுத்தது முற்ற அப்படின்னா ஒளிர. தடம் அடையாளம். அகம்பாவம் செருக்கு. பண் இசை. மூணு சொல்லி இருந்துச்சுன்னா பண் என்பதன் பொருள் இசை என்று பொருள். அடுத்தது கனகச்சுனை, பொன் வண்ண நீர், அதாவது தங்க நிறத்துல இருக்கக்கூடிய நீர் கலந்த, அதாவது நீர்நிலை, பொன் வண்ண நீர்நிலைக்கு பேர் தான் கனகச்சுனை. கனகம் அப்படின்னா பொன், தங்கம் என்று பொருள். அப்ப கனகம் என்ற சொல்லின் பொருள் என்னது? தங்கம். அது பாருங்க, மத வேளங்கள். மத வேளங்கள், வேளம் அப்படின்னா என்னதை குறிக்குது அப்படின்னா யானை அப்படின்னு அர்த்தம். மத யானைகள். மத யானை அப்படின்னாலும் மத வேளங்கள் அப்படின்னாலும் எதை குறிக்கும்? யானையைத்தான் குறிக்கும். அடுத்து பாருங்க, முரளும் அப்படின்னா முழங்கும். முரளும் அப்படின்னா அர்த்தம்? முழங்கும். அதே மாதிரி வண்டு வந்து முரளும். சரிங்களா? மரபுல பார்த்தோம் அப்படின்னா வண்டு முரளும். இந்த இடத்துல முரளும் என்றால் முழங்கும் என்று பொருள். அடுத்து பாருங்க, பழ வெய். வெய் அப்படின்னா மூங்கில் அர்த்தம். பழ வெய் அப்படின்னா பழமையான மூங்கில், முதிர்ந்த மூங்கில் அப்படின்னு அர்த்தம். வெய் அப்படின்னா வெய், வேய் அப்படின்னால எதை குறிக்கும்? மூங்கில தான் குறிக்கும். அதனாலதான் வேண்குழலின் ஓசை என்ன அப்படின்னு சொல்லிட்டு புல்லாங்குழல் இசையை வந்து சொல்றோம். அப்ப பழ வெய் அப்படின்றது முதிர்ந்த மூங்கில், பழமையான ஒரு மூங்கில். அளந்தவர், அளந்தவர் என்ற சொல்லின் பொருள் வறியவர். அளந்தவர் அப்படின்னா யாரு? வறியவர். அடுத்தது பாருங்க, செராமை என்பது இலக்கண குறிப்புன்னு கேட்டாங்கன்னா செய்யுளிசை அளபடை குறி, அதனுடைய பொருள் வெறுக்காமை. செராமை என்பதன் பொருள் வெறுக்காமை. அடுத்து பாருங்க, நோன்றல் அப்படின்னா பொறுத்து கொள்ளுதல் அல்லது பொருத்தல் அப்படின்னு அர்த்தம். நோன்றல் என்பதன் இலக்கண குறிப்பு தொழில் பெயர். ஏன்னா அதுல அல் அப்படின்னு முடியுது இல்லையா, அது ஒரு தொழில் பெயர். அதாவது பொருத்தல் அப்படின்னு அர்த்தம். போற்றார் அப்படின்னா பகைவர்.
கிளை அப்படின்னா உறவினர். பேதையார் அறிவற்றவர். மறாமை அப்படின்னா மறவாமை. பொறை அப்படின்னா பொறுமை. பொறை அப்படின்னா பொறுமை. அடுத்து பாருங்க, வாரி அப்படின்னா வருவாய். வாரி என்ற சொல்லின் பொருள் வருவாய். எஞ்சாமை குறைவின்றி. முட்டாது தட்டுப்பாடு இன்றி. ஒட்டாது வாட்டமின்றி. வைகுக தங்குக. வைகுக அப்படின்னா தங்குக. அப்ப க இய இயர் விகுதிகள் பெற்று வந்துச்சுன்னா அதுக்கு பேரு வியங்கோள் வினைமுற்றுன்னு சொல்றோம். அப்ப இந்த இடத்துல வைகுக என்பதன் இலக்கண குறிப்பு வியங்கோள் வினைமுற்று அப்படின்னு அர்த்தம். க இய இயர் என்ற விகுதிகளை பெற்று வாழ்த்துதல், வைதல், வேண்டல் என்ற பொருள்ல வந்துச்சுன்னா அதுக்கு பேரு வியங்கோள் வினைமுற்றுன்னு பொருள். இந்த இடத்துல பாருங்க, வைகுகன்னு கொடுத்துக்கா, அதுக்கு என்ன அர்த்தம்? தங்குகன்னு சொல்றோம். அப்ப வேண்டல், வேண்டல் பொருள்ல வரதா தங்குக அப்படின்னு சொல்றோம்ல, அதனால இது வந்து ஒரு வியங்கோள் வினைமுற்று. இலக்கண குறிப்பு நம்ம பார்த்துட்டோம். வைகுக என்பது ஒரு வியங்கோள் வினைமுற்று, அதன் பொருள் தங்குக அப்படின்னு அர்த்தம். அடுத்து பாருங்க, ஓதை அப்படின்னா ஓசை. வெறியி அப்படின்னா அஞ்சி. இது ஒரு சொல்லிசை அளபடை. வெறியி என்பது ஒரு சொல்லிசை அளபடை, அதன் பொருள் அஞ்சி. அடுத்து பாருங்க, யானர் அப்படின்னா புது வருவாய். யானர் என்ற சொல்லின் பொருள் புது வருவாய் அப்படின்னு அர்த்தம். அடுத்து பாருங்க, மரளி அப்படின்னா காலன். ஏற்கனவே காலன் அப்படின்னா யமன்னு படிச்சோம். இந்த இடத்துல தரமான ஒரு கேள்வி, மரளி என்ற சொல்லின் பொருள் கண்டிப்பா அந்த கேள்வி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. மரளி என்ற சொல்லின் பொருள் என்னது? யமன் அல்லது காலன். கரி என்ற சொல்லின் பொருள் யானை. கரி என்றால் யானை. அடுத்தது தூரு அப்படின்னா புதர் அப்படின்னு அர்த்தம். அடுத்தது அருவர் அப்படின்னா தமிழர். இந்த இடத்துல அருவர் என்று எதை குறிக்குது? தமிழரை குறிக்குது. அடுத்து பாருங்க, உடன்றன சிவந்து எழுந்தன. வழிவர் அப்படின்னா நழுவி ஓடுவர். அடுத்தது பிளம் அப்படின்னா மலைக்குகை. பிளம் என்ற சொல்லின் பொருள் என்னன்னு கேட்டாங்கன்னா மலைக்குகை. அடுத்து பாருங்க, மண்டுதல் அப்படின்னா நெருங்குதல். இறைஞ்சினர் அப்படின்னா வணங்கினர். இறைஞ்சினர் என்ற சொல்லின் பொருள் இறைவனை இறைஞ்சினர் அப்படின்னா வணங்கினர் என்று பொருள். அடுத்து பாருங்க, மலை அப்படின்றது அது ஒரு மலை முளை, சரிங்களா? முளை என்ற சொல்லின் பொருள் மலைக்குகை. முளை என்ற சொல்லின் பொருள் என்னது? சிறப்பு லகரம் இருந்துச்சுன்னா அது ஒரு மலை குகை அப்படின்னு அர்த்தம். அடுத்து சீவன் அப்படின்னா உயிர். சீவன் என்ற சொல்லின் பொருள் உயிர். அது வந்து பிறமொழி சொற்களை வரும். அதே மாதிரி சத்தியம் அப்படின்னா உண்மை. இது பிறமொழி சொல்லே வரும். சீவன் அப்படின்னா உயிர், சத்தியம் அப்படின்னா உண்மை. ஆனந்த தரிசனம் அப்படின்னா இது ஒரு பிறமொழி சொல்லுது. ஆனந்த தரிசனம் அப்படின்னா மகிழ்வான காட்சி. அடுத்தது வையம் அப்படின்னா உலகம். சபதம் என்பது பிறமொழி சொல். அதுக்கு அர்த்தம் என்னது? சூளுரை. சபதம் என்ற சொல்லின் பொருள் சூளுரை. அடுத்து பாருங்க, மோதித்து அதன் பொருள் விரும்பி. மோதித்து என்ற சொல்லின் பொருள் விரும்பி, சரிங்களா? ஓகே. அடுத்து பாருங்க, நமன் என்ற சொல்லின் பொருள் யமன். நமன் அப்படின்னாலும் யமன் தான், காலன் அப்படின்னாலும் யமன் தான், மரளி என்றாலும் யமனை தான் குறிக்குது. அடுத்து பாருங்க, சித்தம் அப்படின்னா உள்ளம். சித்தம் என்ற சொல்லின் பொருள் உள்ளம். அடுத்தது நம்பர் அப்படின்னா அடியார். நம்பர் என்ற சொல்லின் பொருள் அடியார்கள் அப்படின்னா பாத்துக்கோங்க. அடுத்தது படமாட கோவில். படங்கள் அமைந்த மாடங்களை உடைய, படங்கள் அமைந்த இருக்கக்கூடிய ஒரு படங்கள் நிறைந்திருக்கக்கூடிய மாடங்களை கொண்ட ஒரு கோவில், அதுதான் படமாட கோவில். அடுத்து பாருங்க, நாணமே அப்படின்னா கூசாமல். உய்மின் அப்படின்னா ஈடேறுங்கள். ஈயில் வழங்கினால். பகராய் தருவாய். பகராய் என்ற சொல்லின் பொருள் தருவாய். அடுத்தது ஆனந்த வெள்ளம் அப்படின்னா இன்ப பெருக்கு. பராபரம் மேலான பொருள். பராபரம் என்ற சொல்லின் பொருள் மேலான பொருள். அடுத்தது அறுத்தவருக்கு அப்படின்னா நீக்கியவருக்கு. அறுத்தவருக்கு என்ற சொல்லின் பொருள் நீக்கியவருக்கு. அடுத்தது நிறை அப்படின்னா மேன்மை. பொறை அப்படின்னா பொறுமை. பொறை என்ற சொல்லின் பொருள் பொறுமை. அடுத்தது பொச்சாப்பு என்ற சொல்லின் பொருள் சோர்வு அப்படின்னு பாருங்க. அடுத்தது மையல் அப்படின்னா விருப்பம். மையல் கொண்டால் அப்படின்னு சொல்லுவாங்களே, அப்படின்னு அர்த்தம் விருப்பம் கொண்டால் அப்படின்னு அர்த்தம். அடுத்து பாருங்க, ஓர்ப்பு என்றால் ஆராய்ந்து தெளிதல் என்று பொருள். அடுத்தது அழுக்காறு அப்படின்னா பொறாமை. அழுக்காறு அப்படின்னா என்ன அர்த்தம்? பொறாமை. அடுத்தது மதம் அப்படின்னா ஒரு கொள்கை. அடுத்தது இகல் அப்படின்னா பகை. சரிங்களா? அடுத்தது மண்ணும் என்ற சொல்லின் பொருள் நிலை பெற்ற. மண்ணும் சிலம்பே மணிமேகலை வடிவே அப்படின்னு சொல்லிட்டு முன்னம் நினைவால் முடிதால வாழ்த்துவோமே அப்படின்னு சொல்லிட்டு பாவலர் பெருஞ்சித்திரனா சொல்றாரு. அப்ப மண்ணும் சிலம்பே, அப்ப இந்த ரெண்டு சொல்லி என்ன இருந்துச்சுன்னா அப்படின்னா என்ன அர்த்தம்? நிலை பெற்ற. அன்னை மொழியே அழகார்ந்த செந்தமிழே முன்னைக்கு முன்னே முகிழ்த்த நறுங்கனியே கன்னி குமரி கடல் கொண்ட நாட்டிடையில் மன்னி அரசிருந்த மண்ணுலக பேரரசே தென்னன் மகளே திருக்குறளின் மாம்ப மாண்புகளே இன்னரும் பாப்பத்தே நற்கணக்கே மண்ணும் சிலம்பே மணிமேகலை வடிவே அப்படின்னு சொல்றாரு. மண்ணும் சிலம்பே, அப்ப இந்த இடத்துல மண்ணும் என்பதன் பொருள் என்னது? நிலை பெற்ற. மண்ணும் என்ற சொல்லின் பொருள் நிலை பெற்ற. அவ்வளவுதான். எட்டாம் வகுப்பு தமிழ் அழகா முடிச்சிட்டோம். ஏற்கனவே ஆறுல இருந்து ஆறு ஏழு ஒன்பது பத்து சொல்லும் பொருளும் கொடுத்துருந்தோம். நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, தெளிவா நம்ம கொடுத்துட்டோம். நம்மளுடைய சேனலுக்கு புதுசா வரீங்கன்னா நீங்க செய்ய வேண்டியது ஒற்றுளி உதவியும் ஒரு பொருள் கொடுத்தும் பிற்றை நிலை முனியாது கற்றல் நன்றே அப்படின்னு ஆரிய படை கடந்த பாண்டிய நெடுஞ்செழியனே சொல்லியிருக்காரு ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி. இப்ப நீங்க செய்ய வேண்டியது ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும், சரிங்களா? ஓகே, மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.